Hi friends, பாருங்கள், நாங்கள் போய்த்து காலையிலே போய்த்து ஃப்ரெஷ்ஷாக கீரை வாங்கிடுச்சு பாருங்கள். சூப்பரான கீரை. இது வந்து பருப்பு போட்டு ஆக்கினா சூப்பராக இருக்கும் இந்த கீரை. பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கீரை. அது மாதிரி மாமியார் பாறை பாருங்கள், மாமியார் பாறை ஃப்ரெஷ்ஷான மீன், ரெண்டு மீன் வாங்கியாச்சு. இதை இனி வந்து கறி வைக்கணும். இதையும் பருப்பு போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை பிடிச்சிருந்தால் மறக்காமல் வியூவர்ஸ் பாருங்கள். பார்த்து கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு மக்கள் வீடியோலாம் பார்க்குறது கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வியூவர்ஸ் கொஞ்சம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata bye friends. இது வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டு வீடியோ போடுறேன். சரியா மக்களே? பாருங்கள் மக்களே, கோந்த மீனை சுத்தம் பண்ணி சு கட் பண்ணி வச்சுருக்கு. இது வந்து கழுவணும். இதை கழுவு கழுவி குழம்பு வைக்கணும். பாருங்கள், இவ்வளோ தான், ரெண்டு குட்டி மீன், இவ்வளோ தான் மீன்.